பார்வோட ஹேட்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே வருத்தம் அளிக்கிற செய்தி வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாரு தான் வெளியே போறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே கொண்டாடி இருந்தாங்க. நான் நேத்தே சொல்லிட்டேன், அதெல்லாம் உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பார்வும் போயிட்டாங்க அப்படின்னா இந்த சீசனை இழுத்து மூடிட வேண்டியதுதான். பார்வால தான் மீதமுள்ள போட்டியாளர்கள் உள்ள இருக்கிறாங்க அப்படிங்கறது தெரியுது. ஆமாங்க, பாரு கெட்டவங்க பாரு கெட்டவங்க அப்படின்னு சொல்றதுக்காகவாது மத்தவங்க பேசுறானுங்க. மத்தபடி யாரு என்ன விளையாடுறாங்க? எதுவுமே விளையாடல, உள்ள மிச்சர் தான் தின்னுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கேம் விளையாடுற பார்வை வெளியே அனுப்பிட்டு Vijay Tv என்னத்தை பண்ண போறானுங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதுதான் உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை பாரு வெளியே போல, பார்வை தொட்ட நீ கெட்ட அப்படிங்கிற மாதிரி சில பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படிங்கறத வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை மொத்தமா பதினோரு நபர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த பதினோரு பேர்லயுமே டாப் த்ரீல இருக்கிறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா வினோத், பாரு, திவ்யா கணேஷ், இந்த மூணு பேர் தான் டாப்ல இருக்கிறாங்க. அதே நேரத்துல டேஞ்சர் சோன்ல இருக்கிற ஆறு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சுபிஷா, அமித், பிரஜின், சாண்ட்ரா, எஃப்ஜே, கனி, இந்த ஆறு பேர் தான் டேஞ்சர் சோன்ல இருக்கிறாங்க. ஓட்டிங்ல டேஞ்சர் சோன்ல இருக்கிறோம் அப்படிங்கிறது கூட தெரியாம கனியா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் விக்ரம் கூட சேர்ந்துக்கிட்டு பாரு தான் இந்த வாரம் எவிட் ஆகி வெளியே போக போறா, அந்த நேரம் நம்ம எல்லாருமே கொண்டாடணும். நானும் கனியும் வருத்தமான மூஞ்ச வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருப்போம். அதே நேரத்துல எஃப்ஜே நீ வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி கொண்டாடுடா அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு சகுனிகளுமே நடு ராத்திரி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. இந்த சகுனி கூட்டத்துல இருந்து இன்னைக்கு ஒரு நபர் வெளியே போறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சாண்ட்ரா, பிரஜன் இந்த ரெண்டு பேரையும் எவிக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகளே இல்ல. விஜய் சேதுபதியே முட்டு கொடுப்பாரு, எப்பா இன்னும் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுப்போம்பா அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுப்பாரு. கனியை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் போன வாரம் நோ Eviction அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு உருட்டை உருட்டுனானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரமும் நோ Eviction அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. அதே நேரத்துல அமித்தையும் இந்த வாரம் வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இல்ல. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை டபுள் Eviction அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒன்னு சுபிக்ஷாவா இருந்தாலும் இன்னொரு விக்கெட் கனியா இல்லைன்னா எஃப்ஜேயா அப்படிங்கறத இப்போதைக்கு கேள்வியா இருக்குது. என்ன பொறுத்தவரை கனி, எஃப்ஜே இந்த ரெண்டு பேரையுமே வெளியே தூக்கி போட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. எப்படி பாரு வெளியே போனா நீங்க சிரிப்பீங்களா? உங்க ரெண்டு பேர்ல யாரு வெளியே போனாலுமே அன்பு கேங்ல இருந்து யாரெல்லாம் எப்படிலாம் கதற போறீங்க, உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கறத பாக்குறதுக்காக பார்வோட ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா தானேங்க, கனியை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா விக்ரமா இருக்கட்டும் கனியா இருக்கட்டும் இந்த ரெண்டு விஷமும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அவங்க கூட பல பேரை கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஒரு கேவலமான புரணியை பேசிட்டு இருப்பாங்க. பாக்குறதுக்கே செம இரிட்டேட்டா இருக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த சகுனி கூட்டத்துல இருந்து ஒரு நபர் எவிக்ட் ஆறது உறுதியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை சுபிக்ஷா, அமித், பிரஜின், சாண்ட்ரா, கனி, எஃப்ஜே இந்த ஆறு பேர்ல எந்த ரெண்டு நபர்கள் வெளியே போனா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பாரு தான் வெளியே போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமரை கிளப்புனாங்கல்ல, அது வேற யாரும் கிடையாதாங்க, விக்ரமோட பிஆர் டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.